Hi hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tnpsc group four வரக்கூடிய சொல்லும் பொருளும் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது eighth புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளுங்க. வாங்க பார்க்கலாம். பிணி, பிணினா துன்பம், பிணினா துன்பம். திரியோக மருந்துனா மூன்று யோக மருந்து, திரியோக மருந்துனா மூன்று யோக மருந்து. ஓறுதல்னா நல்லறிவு, ஓறுதல்னா நல்லறிவு. தெளிவுனா நற்காட்சி, தெளிவுனா நற்காட்சி, அதாவது நல்ல ஒரு காட்சியை பார்க்கறது, தெளிவாக பார்க்கறது அப்படின்னு. தெளிவுனா நற்காட்சி. பிறவார்னா பிறக்க மாட்டார், பிறவார்னா பிறக்க மாட்டார். நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும், நித்தம் நித்தம்னா நாள்தோறும், டெய்லியுமே பார்க்கறது, நித்தம் நித்தம் நாள்தோறும். வையம்னா உலகம், தெரியும் பார்த்தாச்சு. அடுத்து மட்டும்னா அளவு, மட்டும்னா இது மட்டும் எனக்கு போதும், இந்த அளவு சாப்பாடு மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்றோம் சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் அளவு. மட்டும்னா அளவு. பேணு வயல்னா பாதுகாத்தல், பேணுனா வந்து இந்த சுகாதார பேணுதல் அப்படின்லாம் சொல்லிட்டு செவுத்துல எல்லாம் எழுதியிருப்பாங்க. அப்போ பேணு வயல்னா பாதுகாத்தல், பேணுனாலே பாதுகாக்கிறது. சுண்டனா நன்கு, சுண்டனா நன்கு. இப்போ இந்த பாலை வந்து சுண்டை காய்ச்சி எடுத்துட்டு வா, நல்லா காய்ச்சி எடுத்துட்டு வா, நன்கு காய்ச்சி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் வச்சுக்கோங்க. திட்டுமுட்டுனா தடுமாற்றம், தடுமாற்றமாக பேசுகிற, திட்டுமுட்டா பேசுகிற, நல்லா ஸ்ட்ரா நிலையாக பேசு, த தடுமாறாமல் பேசு அப்படிம்பாங்க. திட்டுமுட்டுனா தடுமாற்றம். கலன்னா அணிகலன். முற்றைனா ஒளிர, முற்றைனா ஒளிர. வேண்டாவாம், இந்த வாமுங்கிறது இங்கே பாருங்க முடிச்சிருக்காங்க. வேண்டாவாம் தேவையில்லை, வேண்டாம் தேவையில்லை. இது எப்படி இருக்குது, வாம் லாஸ்ட்டில் முடிஞ்சிருக்கலாங்க, அது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து தடம்னா அடையாளம், இந்த தடத்தை விட்டுட்டு போயிட்டான், இந்த அடையாளத்தை விட்டுட்டு போயிட்டான், தடம்னா அடையாளம். அகம்பாவம்னா செருக்கு, அகம்பாவம்னா கோவப்படுறது, இந்த கோவம் வந்து உனக்கு இருக்கக்கூடாது, இந்த அகம்பாவம் வந்து உனக்கு இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அகம்பாவம்னா செருக்கு. புத்தினா அறிவு, அது தெரியும், புத்தினா அறிவு. பாதைனாலும் அறிவுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் பாதைங்கிறதுக்கு என்ன மீனிங்னு. அடுத்து வந்து உள்ளம்னா மனம், உள்ளம்னா மனம். லாபம்னா வந்து பலன், லாபம்னா பலன், லாபம்னா பலன். அடுத்து எண்ணினா நினை, இதை எண்ணி, இதை யோசித்து பாரு, இதை எண்ணி பாரு, இதை நினச்சி பாரு அப்படிங்கிறதுலாம் இதுக்குள்ளே தான் வரும். எண்ணினா நினை. பண்ணா இசை, ஏற்கனவே பார்த்தது தான், பார்த்தது தான், ஏற்கனவே பார்த்தது தான். கனகச்சுனைனா பொன், கனகச்சுனைனா பொன் வண்ண நீர்நிலை, கனகச்சுனைனா பொன் வண்ண நீர்நிலை. அதாவது சுனைனாலே வந்து அந்த நீர்நிலையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு தான். இப்போ கனகச்சுனைனா பொன் வண்ண நீர்நிலை. அடுத்து மத வேலங்கள்னா மத யானைகள், மத வேலங்கள்னா மத யானைகள். முரளும்னா முழங்கும், முரளும்னா முழங்கும். பழவைனா முதிர்ந்த மூங்கில், பழவைனா முதிர்ந்த மூங்கில். இப்போ பலகையெல்லாம் செய்கிறாங்கல்ல, நாற்காலி, கதவு, ஜன்னல்லாம் செய்கிறாங்களா, அதெல்லாம் முதிர்ந்து போன மரங்களில் தானே செய்கிறாங்க, அந்த அர்த்தத்தில் மீன் பண்ணிக்கோங்க. பழவைனா வந்து முதிர்ந்த மூங்கில். அளந்தவர்னா வறியவர், அளந்தவர்னா வறியவர். செராமைனா வெறுக்காமை, செராமைனா வெறுக்காமை. கிளைனா உறவினர், கிளைனா உறவினர். பேதையார்னா அறிவற்றார், அறிவற்றவர், பேதையார்னா அறிவற்றவர், அறிவே இல்லாதவங்க, பேதையார்னா அறிவற்றவர். Okay friends, thank you.